ஹலோ germany viewers, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா muruku வந்து சூப்பராக கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக உளுந்து போட்டு muruku வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ இப்போ பசங்களுக்கு லீவு தானே, சம்மர் தானே, சம்மர் ஹாலிடேஸில் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற இந்த குவான்டிட்டி இந்த மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ 5 கிலோ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அந்த மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது 6 மாதம் ஆனாலும் கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு வேணுன்ற போது எடுத்து muruku வந்து தண்ணி போட்டு பிசைஞ்சு நம்ம muruku சுட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக செம்மையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு அந்த முருகு ரெசிபி தான் நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நீங்கள் என் சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு புது புது ரெசிபீஸு விலாக்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே எல்லாம் ரெடியாகி muruku சுடுறதுக்கு ரெடியாக இருந்தேன். கொஞ்சம் வேலை வந்துச்சு, வெளியே போயிட்டு இப்போ நைட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா 3/4 டம்ளர் வந்து முழு உளுந்து எடுத்துருக்கேங்க. இது வந்து நல்லா வந்து லோ ஃப்ளேமாக வச்சு நல்லா கலர் மாறாமல் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி உளுந்து முருகு தான் செய்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து பிளேட்டில் வந்து போட்டுடுறேன். இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சோன்னா ஹீட் ஆகாமல் நல்லா ஃபைன் பவுடராக வருங்க. இங்கே நான் வந்து இங்கே ஜலிக்கலை மாவு அரைச்சி. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டு விட்டு அரைங்க, சூடாகாமல். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபைனாக இருக்குது பாருங்கள் பவுட்ரு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜல்லடை இருந்தால் ஜல்லடை வச்சு ஜலிச்சுக்கோங்க. நான் இங்கே கொண்டு வரல, அதுக்காக நான் அப்படியே அரைச்சேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 3/4 டம்ளர் முழு உளுந்து எடுத்தேன் இல்லையா, 1/2 கிலோ பச்சரிசி மாவு, இதுதான் கணக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம 3/4 டம்ளர் முழு உளுந்து எடுத்தோம் இல்லையா, அதே டம்ளரில் 4 டம்ளர் வந்து பச்சரிசி மாவு, இதுதாங்க கணக்கு. 3/4 டம்ளர் முழு உளுந்து எடுத்து பொடி அரைச்சோன்னா அந்த பொடிக்கு வந்து 4 டம்ளர் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. வெயிட்டில் கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 250 கிராம் முழு உளுந்து வந்து வறுத்து மிக்சியில் வந்து அரைச்சி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 டம்ளர் எடுத்துருக்கேன் பச்சரிசி மாவு. இப்போ இதில் நம்ம அந்த உளுந்தம் பொடி வந்து போட்டுட்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ப உங்கள் இஷ்டங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 4 டீஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மொத்த மாவும் வந்து நான் இன்றைக்கே வந்து சுடலை. இதில் வந்து பாதி மாவு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் நான் இந்த மாவுலேயே சேர்த்துடுவேன், தண்ணியிலெல்லாம் சேர்க்க மாட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து நல்லா கையில் நசுங்கி போட்டிங்கன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். எள் வந்து உங்கள் இஷ்டம், நான் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன் கிட்ட சால்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதான். இது ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம இதில் பாதி வந்து நான் எடுத்து ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். கெடாமல் இருக்கும். 6 மாதம் ஆனாலும் அதனோட டேஸ்ட்டும் மாறாது, ஃப்ளேவரும் கம்மியாகாதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதே கணக்கில் 1 கிலோ 2 கிலோ எத்தனை கிலோ வேணாலும் செஞ்சு வச்சிடலாம். வீட்டில் இருக்கிறவங்க வேணுன்னும் போது சுட்டுப்பாங்க. இப்போ நான் கூட அப்படி தான் செய்கிறேன். ஏன்னா நான் ஊருக்கு போனால் அவர் செஞ்சுப்பார், அதுக்காக தான். இப்போ அதில் பாதி மாவுன்னா அரை கிலோ மாவுக்கு ஒரு 50 கிராம் வெண்ணெய் வந்து உருக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் 75 கிராம் வரைக்கும் ஊற்றிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ பாதி மாவு நான் எடுத்து வச்சுட்டேன், அந்த கிளிப்பு மிஸ் ஆச்சு. மீதி பாதி இருக்கிற மாவில் பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணெய் உருக்குன வெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அந்த உருண்டைகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த உருண்டைகள் இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் உப்பு சேர்ந்துச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது அது. ஸோ ஒரு இடத்துல உப்பு அதிகமாக இருக்கும். அதுக்காக நல்லா நீங்கள் அது உருண்டைகள் இல்லாமல் பிசைஞ்சிட்டிங்கன்னா நல்ல முறுக்கு வந்து கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக ஒரு மாதிரி சூப்பராக வரும். அதுக்காக தான் சொல்கிறது. சரி, இப்போ இந்த மாதிரி எல்லாம் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. அப்படி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் தண்ணியில் கூட உப்பு வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக உப்பை வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் போட்டதில் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது சுடு தண்ணி கிடையாது, நார்மல் பச்சை தண்ணி தான் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு பிசையணும்னா நம்ம அந்த கோதுமை மாவு சப்பாத்திக்கெல்லாம் நம்ம செய்வோம் இல்லையா, அதோட கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா அதிகமாக தண்ணி இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து நிறையா எண்ணெய் இழுத்துடும். அது இல்லாமல் முறுக்கு வந்து நம்ம பிழியும் போது உடஞ்சி உடஞ்சி போயிடும். நீங்கள் இதே குவான்டிட்டி ஒச்சக்கடலை பொடி, உளுந்தம் பொடிக்கு ரீப்ளேஸ் வந்து பொட்டுக்கடலை பொடி வந்து நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும், பச்சை தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி முறுக்கு குழா வந்து என்கிட்ட இந்த மாதிரி தான் இருக்குங்க, எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன், இது வந்து சூடாகட்டும். இதுக்குள்ளே நம்ம ஒரு பேட்ச் மாவு எடுக்கிறோன்னா அந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு அந்த முறுக்கு குழாயில் நம்ம போட்டோன்னா பிழியும் போது முறுக்கு வந்து கிராக்ஸ் விடாமல் ஸ்ட்ரக்சர் வந்து சூப்பராக வருங்க, கட்டாகாமல் வரும். இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு நான் அப்படி தான் பண்ணுவேங்க. எனக்கு இந்த மாதிரி போட்டால் முறுக்கு சூப்பராக வரும். ஸோ இதே தான் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ முறுக்கு குழாயில் வந்து நான் போட்டுட்டேன். ஏற்கனவே முறுக்கு குழாயில் எண்ணெய் எல்லாம் தடவி வச்சுட்டேங்க, இது எல்லாருக்குமே தெரியும். எனக்கு பார்த்தீங்கன்னா பழைய மாடல் முறுக்கு குழாயில் வந்து எனக்கு பிழியவே வராதுங்க, அது கிரிப்பே இருக்காது, என்னன்னு தெரியல. எனக்கு இது தான் பிடிச்சிருக்கு, இதில் தான் நான் எப்போவுமே செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாலித்தீன் பேப்பர் போட்டு அதில் ஒரு 7-8 முறுக்கு வந்து பிழிஞ்சு வச்சுட்டு ஒரு பேட்ச் ஒரு பேட்சாக தான் போடுவேன். சூப்பராக வருது பாருங்கள், கட்டாகாமல் நல்லா வருங்க. நீங்கள் அதுக்கு தான் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு போடணும். இப்போ எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லாவே சூடாச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு எல்லா முறுக்குமே வந்து ஒரு பேட்சுக்கு நான் சொன்ன மாதிரி 7-8 முறுக்கு வந்து நான் போட்டுருவேன். ஸோ ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் காலையில் வெளியே போயிட்டேன். இப்போ நைட்டு நான் 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன், கிட்டத்தட்ட இப்போ எனக்கு 10 மணி ஆகுதுங்க. ஸோ ஒரு பேட்ச் முறுக்கு வந்து போட்டேன். இது வந்து கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு திருப்பி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது முறுக்கு ஃப்ரை ஆச்சான்னு சில பேருக்கு தெரியாதுன்னா அவங்களுக்காக சொல்கிறேன். அந்த சலசலப்பு வந்து நல்லாவே அடங்கிடுங்க. இப்போது புது முறுக்கு சலசலப்பு எப்படி இருக்குது பாருங்கள், பழைய முறுக்கு வந்து கம்மியாச்சு. இப்போ அந்த சலசலப்பு கம்மியானதெல்லாம் நான் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு சலசலப்பு கம்மியாச்சுன்னா முறுக்கு வேகாது, பச்சையாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 7-8 நிமிஷம் ஆகும். பச்சை ஹை ஃப்ளேமில் வச்சு தீஞ்சிருச்சுன்னு எடுத்துட்டிங்கன்னா அது வெளியே வந்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நமுத்து போகும், நல்லாவே இருக்காது, கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ நிதானமாக வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து எல்லா பேட்ச் முறுக்குமே வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நானுமே எல்லாமே ஆல்மோஸ்ட் நான் வறுத்துட்டேன். இது கடைசி பேட்ச் நான் போட்டிருக்கிறது முறுக்கு.
ரொம்ப லேட் ஆச்சுங்க, 11 மணி ஆயிடுச்சு இப்போவே. ஸோ சூப்பரான எள்ளு போட்ட முறுக்கு, எள்ளு ஓமம் அந்த காம்பினேஷன் செம்மையாக இருக்குங்க. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த உளுந்த முறுக்கு. ஸோ இந்த முறுக்கு ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, share, subscribe to Germahi channel. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.